அனைவருக்கும் வணக்கம். நாம் அஷ்டவக்ரர் என்கிற மகா ஞானி ஜனக மன்னனுக்கு உபதேசித்த அஷ்டவக்கர கீதை என்கிற ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். மனதிலே இந்த உலகம் சார்ந்திருக்கக்கூடிய பற்றுக்களை நீக்க வேண்டும். பந்தங்கள் இருக்கும் வரையிலும் ஞானம் சித்திக்காது. எனவே இந்த உலகம் சார்ந்திருக்கக்கூடிய உன்னுடைய அனைத்து விதமான ஆசைகளையும் விட்டொழித்துவிடு, அப்பொழுது மாத்திரமே உனக்கு ஞானம் சித்திக்கும் என்று அஷ்டவக்கரர் ஜனகருக்கு சொல்லியிருந்த கருத்துக்களை கடந்த பதிவிலே பார்த்தோம். தொடர்ந்து ஜனகருக்கு அஷ்டவக்கரர் சொல்லக்கூடிய ஞான உபதேசத்தை நாமும் கேட்டு ரசிக்கலாம். செய்ததும் செய்யாததும் பிற இரட்டைகளும் எப்பொழுது எவனுக்கு ஓய்ந்தன என்று இங்கே அறிந்து உதாசீனமுற்று சங்கற்பமற்று சர்வ தியாகமே சிறந்தது என்று இரு. விட்டொழிக்க வேண்டும் என்று சொன்னால் மனிதனுக்கு அடுத்த ஒரு கேள்வி வருகிறது, எதையெல்லாம் விட வேண்டும் என்று கேட்பார்கள். இதை சொல்லும்போது முன்னோர்கள் சொல்லியபடியாக காசிக்கு சென்று வந்தவர்கள் சொன்ன கருத்துக்களை இங்கே நினைத்து பார்த்தால் நகைப்புத்தான் வருகிறது. காசிக்கு சென்று கங்கையிலே மூழ்கி புண்ணியத்தை தேடுவதற்காக பயணப்படக்கூடியவர்கள் தாங்கள் விரும்பிய ஒன்றை விட்டுவிட்டு வர வேண்டும் என்று சொல்லுவார்களாம். ஒரு கனி, ஒரு பூ, ஒரு காய் ஆகியவற்றையெல்லாம் இனிமேல் நான் உட்கொள்ள மாட்டேன் என்று சங்கல்பம் செய்து வருவதாக சொல்லுவார்கள். அங்கே சென்று சங்கல்பம் செய்யக்கூடிய வேளையிலும் கூட தங்களுக்கு எப்போதுமே பிடிக்காத, எப்போதுமே கிடைக்காத காயை, கனியை, மலரை புறக்கணிப்பதாக சொல்லிவிட்டு வருவதை பற்றியதான நகைச்சுவையான கதைகளை கேட்டிருக்கிறோம். இப்படி பார்க்கும்போது எல்லாவற்றையும் விட்டுவிடு என்கிற கேள்வி வரும்போது எதையெல்லாம் விட வேண்டும் என்கிற கேள்வி வருகிறது. எல்லாவற்றையும் விட்டுவிடு, எதையுமே வைத்துக் கொள்ளாதே, இந்த மனம் சார்ந்திருக்கக்கூடியவனுடைய அனைத்து விதமான ஆசைகளையும் விட்டுவிடு என்று அஷ்டவக்ரர் ஜனகருக்கு சொல்லுகிறார். ஆசைகள் எப்போது ஓய்ந்திருக்கின்றன மனிதர்களுக்கு? கடலிலே அலைகள் எப்படி ஓய்வதில்லையோ அதுபோல மனிதர்களுக்கு ஆசைகள் ஓய்வதே இல்லை. அது மட்டுமல்ல, விருப்பத்தோடு ஒன்றை செய்வது, விருப்பம் இல்லாமல் ஒன்றை செய்யாமல் தவிர்ப்பது என்கிற காரியங்களும் நடக்கின்றன. விருப்பு வெறுப்புக்கள் காரணமாக ஒரு காரியத்தை செய்வது, செய்யாமல் போவது என்கிற காரியங்களும் தொடர்ந்து நடந்தபடியாகவே இருக்கின்றன. உதாசீனம் செய்ய வேண்டும், எல்லாவற்றையும் உதாசீனம் செய்ய வேண்டும். உலகில் சார்ந்திருக்கக்கூடிய அனைத்து விதமான தேடுதல்களையும் மனச்சஞ்சலங்களையும் விட்டொழிக்க வேண்டும். சங்கல்பங்களை வைத்துக் கொள்ளக்கூடாது. இது வேண்டும், இது வேண்டாம் என்கிற சங்கல்பங்களை எல்லாம் விட்டொழிக்க வேண்டும். தியாகம் செய்ய வேண்டும், எல்லாவற்றையும் தியாகம் செய்ய வேண்டும், எல்லாவற்றையும் துறக்க வேண்டும். மனத்தகத்தை இருக்கக்கூடிய அனைத்து விதமான ஆசைகளையும் துறந்துவிட்ட ஒருவன் துறவி என்றாகிறான். காஷாயம் தரித்து, உருத்திராக்கம் தரித்து மலை குகைகளுக்குள்ளே சென்று அல்லது ஆலய வாயில்களிலே சென்று அமர்ந்திருந்து பிச்சை ஏற்று உண்பது என்பது துறவு என்று ஆகிவிடாது. மனத்தகத்தை இருக்கக்கூடிய அனைத்து விதமான வெறுப்பு வெறுப்புகளையும் துறக்க வேண்டும். அதுதான் உண்மையான துறவு. அப்படிப்பட்ட துறவிக்குத்தான் ஞானம் சித்திக்கும் என்று அஷ்டவக்கரர் சொல்லுகிறார்.
இந்த கருத்துக்களை சொல்லும் போது என்னை சந்தித்த ஒருவரோடு எனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை இங்கே சொல்ல வேண்டியது அவசியமாகிறது. என்னை சந்திப்பதற்காக மிகப்பெரிய ஜடாமுடியும் உருத்திராக்க மாலைகளும் கடினமான காவி ஆடைகளையும் தரித்த ஒருவர் வந்திருந்தார். ஐயா, எனக்கு வாசி தீட்சை கொடுங்கள் என்று கேட்டார். அவரை ஏற இறங்க பார்த்த நான், நீங்கள் ஏதோ துறவியாக காணப்படுகிறீர்கள், உங்களுக்கு எதற்கு என்னிடத்தில் இருந்து தீட்சை வேண்டும் என்று கேட்டேன். எனக்கு வாசியை பற்றி எதுவுமே தெரியாது, வாசிதான் சிறந்தது என்று நீங்கள் தொடர்ந்து சொல்லி வந்த வலையொலி காட்சிகளை கேட்டிருக்கிறேன், எனவே எனக்கு தீட்சை கொடுங்கள் என்று கேட்டார். தீட்சையை கொடுப்பதற்கு ஆசிரம விதிகள் இருக்கின்றன, அவற்றை நீங்கள் கடைபிடிப்பதாக இருந்தால் தீட்சை கொடுப்பதிலே எந்த விதமான தடையும் இல்லை என்று நான் சொன்னேன். என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். அணிந்திருக்கக்கூடிய காஷாயத்தை உதறி எறியுங்கள், வெள்ளை ஆடை உடுத்துங்கள், தலையை சிரத்தை முண்டனம் செய்து கொண்டு வாருங்கள் என்று சொன்னேன். இந்த கோலங்களை என்னால் தவிர்க்க முடியாது, இது இருக்கும்படியே எனக்கு தீட்சை கொடுங்கள் என்று கேட்டார். அப்படி இல்லை, காஷாய உடை தரித்து உருத்திராக்கம் தரித்திருக்கக்கூடிய உங்களுக்கு எங்களுடைய ஆசிரம விதிமுறைகளின்படி வித்தை காட்டிக் கொடுக்க முடியாது என்று சொன்னேன். எனக்கு வித்தையே வேண்டாம், எனக்கு இந்த காஷாய உடைகளும் உருத்திராக்க மாலையும் தான் வேண்டும் என்று சொல்லி அவர் அங்கிருந்து புறப்பட்டு சென்றது இன்னமும் என்னுடைய கனவிலேயே இருப்பதைப் போல கண்களிலே நின்று கொண்டே இருக்கிறது. எதையுமே விட்டு உதற முடியாத ஒருவர் எப்படி ஞானத்தை அடைய முடியும் என்று அஷ்டவக்ரர் ஜனகனுக்கு சொல்லக்கூடிய கருத்துக்களை வாசிக்கும் போது, நம்மை சந்தித்துவிட்டு சென்ற அந்த துறவியை பற்றி நினைத்து பார்க்கும் போது இவை உண்மைதான் என்றே கொள்ள வேண்டியிருக்கிறது. எல்லாவற்றையும் விட்டொழிக்க வேண்டும், அப்பொழுது மாத்திரமே ஞானம் சித்திக்கும் என்பதை அஷ்டவக்ரர் சொல்லக்கூடிய வார்த்தைகள் மூலமாக ஜனகனோடு சேர்ந்து நாமும் அறிந்து கொண்டிருக்கிறோம். அன்ப, ஏதோ ஒரு புண்ணியவான் உலகியலை உணர்ந்து வாழ்க்கை வேட்கையும் போக வெறுப்பும் அறிதல் வெறுப்பும் அடங்க பெறுகிறான். இந்த உலக வாழ்க்கையிலே புண்ணியத்தை செய்யக்கூடிய ஒருவன் இந்த உலக வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய வேட்கை, அதாவது ஆசையையும் போகங்கள் என்று அழைக்கப்படக்கூடிய மங்கையர் முதலாகிய சகலவிதமான ஆசைகளையும் விட்டொழிக்க வேண்டும். உண்மையான ஞானத்தை அறிய வேண்டும் என்கிற விருப்பத்தை கொண்டிருக்க வேண்டும். மற்ற எல்லாவற்றையும் தள்ள வேண்டும். அப்படிப்பட்ட ஒருவன் மாத்திரமே நிச்சயமான ஒரு ஞானத்தை பெறுகிறான். அவன் மட்டுமே மன அடக்கத்தை பெறுகிறான் என்று அஷ்டவக்ரர் சொல்லுகிறார். இது அனைத்தும் நிலையாதது, தாபம் மூன்றால் மாசுற்றது, சாரமற்றது, இகழ்ந்து தள்ளற்பாலது என்று நிச்சயித்தவன் சாந்தி அடைகிறான். ஜனகமன்னா, இந்த உலகிலே இருக்கக்கூடிய எல்லாமே மூன்று வகையான தாபங்களால் மாசுற்று இருக்கிறது. அவற்றிலே சாரம் என்பது இல்லாது இருக்கிறது. இவற்றையெல்லாம் இகழ்ந்து தள்ள வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். சாந்தி, சந்தோஷம் என்பதை அடைய வேண்டும் என்று விரும்பினாய் என்றால் நிச்சயமாக நீ இப்படிப்பட்ட எண்ணங்களை எல்லாம் விட்டொழிக்க வேண்டும். உலகில் சார்ந்திருக்கக்கூடிய உன்னுடைய ஆசைகளை எல்லாம் துறந்து தள்ள வேண்டும் என்று அஷ்டவக்ரர் ஜனகனுக்கு சொல்லுகிறார்.
எங்கே மாந்தர்க்கு இரட்டைகளே இல்லையோ ஆங்கே காலம் என்பது என்ன, வயதாவது என்ன? அவற்றை புறக்கணித்து நேர்ந்தவாறு இருப்பவன் பூரணான் ஆவான். மனிதர்களை பொறுத்தவரையிலும் இரட்டை என்பது இருக்கிறது. அந்த இரட்டை என்பது எது? விருப்பு வெறுப்புக்கள் என்பவை. விருப்பு வெறுப்புக்கள் என்பவை காரணமே இல்லாமல் மனிதர்களை தொடர்ந்து துன்புறுத்தி கொண்டே இருக்கிறது. இது காரணமாக காலம் என்பது ஓடிக்கொண்டே இருக்கிறது. காலத்தை பற்றிய சிந்தனை என்பது இல்லாமல் போகும்போது வயது ஏறிக்கொண்டே போகிறது, மரணம் என்பது வந்துவிடுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் தன்னுடைய பிறந்த நாளை பெரிதாக கொண்டாடக்கூடியவர்கள் எனக்கு இது இத்தனையாவது பிறந்த நாள் என்று மகிழ்ச்சியோடு சொல்லுகிறார்களே அல்லாது, இத்தனை ஆண்டுகளை என்னுடைய வாழ்க்கையிலே தொலைத்து விட்டேன், இதோ என்னுடைய ஆயுட்காலத்திலே ஓராண்டு முடிந்து விட்டது என்று எண்ணி பார்ப்பதே இல்லை. இப்படிப்பட்ட எண்ணங்களை ஒருவராக ஒருவன் புரிந்து கொண்டு விட்டான் என்றால் நிச்சயமாக அவனுக்குள்ளே இந்த வெறுப்பு வெறுப்புக்கள் இருக்காது. ஐயோ, என்னுடைய வாழ்நாளிலே எத்தனை ஆண்டுகள் வீணாக போய்விட்டனவே, எப்பொழுது நான் ஞானத்தை அடையப் போகிறேன், என்னுடைய வாழ்க்கை இப்படியே இன்னமும் மோசமாக போய்கொண்டே இருக்கிறதே என்று வருந்த வேண்டும். வருந்தியவன் திருந்த வேண்டும், திருந்தியவன் கர்மத்தை துறக்க வேண்டும். அப்பொழுது மாத்திரமே அவனுக்கு நிச்சயமான ஞானம் என்பது கிடைக்கும். அப்பொழுது மாத்திரமே அவன் பரிபூரணன் என்கிற நிலையை அடைவான். மகரிஷிகளும் சாதுக்களும் யோகிகளும் வெவ்வேறு கொள்கை உற்றிருப்பதைக் கண்டு வெறுப்பு எய்திய எவனே சாந்தியுறான். மகரிஷிகளை பற்றி பார்க்கும்போது எண்ணற்ற ரிஷிகள், சாதுக்கள், யோகிகள், ரிஷிகள், முனிவர்கள், சித்தர்கள் இந்த உலகிலே அவதரித்து சென்றிருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை சொல்லி இருப்பதாக காணப்படுகிறது. இது சாமானிய மனிதர்களுக்கு நிச்சயமாக குழப்பத்தையே கொடுக்கிறது. அந்த மகான் அப்படி சொல்லி இருந்தார், இந்த மகான் இப்படி சொல்லுகிறார், இப்படி ஆளுக்கு ஒரு கருத்தை சொல்லுகிறார்களே, இதிலே எதை எடுத்துக்கொள்வது எதை விடுவது என்கிற குழப்பம் மனிதர்களுக்கு ஏற்படச் செய்கிறது. இந்த இடத்திலே ஒரு உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். எந்த காரணத்தை கொண்டு எவருக்காக ஞானிகள் எப்படிப்பட்ட உபதேசத்தை கொடுத்தார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஞானிகளை சந்திக்கக்கூடியவர்களுடைய மனநிலைக்கு ஏற்றபடியாக அவர்களுக்கு சில உபதேசங்களை ஞானிகள் சொல்வது வழக்கம். பக்குவம் ஏற்பட ஏற்பட அவனுக்கு சுத்த ஞானத்தை காட்டிக் கொடுப்பார்கள். ஒருவனுக்கு சொல்லியிருந்த விளக்கங்கள் மற்றவனுக்கு பொருந்தி போக வேண்டும் என்று கருதுவது சரியாக இருக்காது. அவரவருடைய பரிபக்குவ நிலைக்கு ஏற்றாற் போல ஞானத்தை சொல்லிக் கொடுப்பது மகான்களின் வழக்கம். அதுபோலத்தான் பற்பல மகான்கள் வாழ்ந்திருந்தாலும் கூட அந்தந்த காலங்களில் இருந்தவர்களுக்கு தகுந்தபடியாக உபதேசங்களை சொல்லிச் சென்றார்கள். ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் சித்த வேதத்திலே சொல்லும் போது, நீங்கள் கிராமப்போன் என்கிற பெட்டிப்பாட்டுக்களை கேட்டிருக்கிறீர்களா? அதிலே வைத்திருக்கக்கூடிய குழாயிலே இருந்து சப்தம் வருவதை பார்த்திருக்கிறீர்கள் அல்லவா? அந்த சப்தம் வருவதற்கு பயன்படக்கூடிய குழாய்களைப் போல உங்களுடைய நாசியின் துளைகள் இருக்கின்றன. இந்த நாசித்துளைகள் வழியாகவே உங்கள் குரல் வளையிலே இருந்து எழும்பக்கூடிய ஓசைகள் சப்தமாக வெளியே வருகின்றன என்று சொல்லியிருந்ததை பார்த்திருக்கிறோம்.
ஞானபிதா வாழ்ந்திருந்த காலத்திலே பிரபலமாக பேசப்பட்ட ஒரு கருவி அந்த கிராமப்போன் என்கிற பாட்டு கேட்பதற்கு பயன்படக்கூடிய பெட்டி. அந்த பெட்டியை ஞானபிதா உதாரணமாக சொன்னார். அதற்கு முன்பு வாழ்ந்திருந்தவர்கள் அப்போது அவர்கள் இருந்த காலத்தில் இருந்த ஒரு கருவியை, பொருளை உதாரணமாக சொல்லியிருப்பார்கள். இப்போது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கணினி யுகத்திலே கணினியை உதாரணமாக சொல்ல வேண்டும். கணினியோடு கூட தற்காலத்திலே பயன்படக்கூடிய கருவிகளை உதாரணமாக சொல்ல வேண்டும். உடனே ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் கிராமப்போன் பெட்டிப்பாட்டை மட்டும்தான் சொன்னார். இப்போது நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய கூறுவட்டுக்களை கொண்டு இயங்கக்கூடிய அல்லது நினைவு அட்டைகளை கொண்டு இயங்கக்கூடிய ஒலிபெருக்கி கருவிகளை பற்றி நாம் கவலைப்பட வேண்டாம், நமக்கு கவலையெல்லாம் கிராமப்போன் பெட்டிப்பாட்டுக்களை பற்றி மட்டும்தான் என்று நாம் சொல்லுவோமா? அப்படி சொன்னால் அது அறிவுடைமையாக இருக்குமா என்று சிந்தித்து பார்த்தால் நிச்சயமாக இல்லை என்றே தோன்றுகிறது. உண்மையான விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அவ்வக்காலத்திற்கு ஏற்றபடியாக ஞானிகள் தங்களுடைய உபதேசங்களிலே சின்ன சின்ன மாற்றங்களை செய்திருப்பார்கள். எல்லோரும் சொல்லிய கருத்துக்கள் ஒன்றாகத்தான் இருக்கும். சொல்லிக் கொடுத்த விதம் வேண்டுமானால் வேறாக இருக்கும். எனவே மகான்களின் கொள்கைகளை பற்றியும் அவர்கள் உபதேசங்களை பற்றியும் வெறுப்புகளை எவனாவது சந்தித்துக் கொண்டிருந்தான் என்றால் நிச்சயமாக அவனுக்கு சாந்தியும் சமாதானமும் கிடைக்காது என்று அஷ்டவக்கரர் சொல்லுகிறார். உதாசீனம், சமத்துவம் என்னும் யுக்திகளால் ஞான சொரூப அனுபவத்தை அருளி உலகச் சுழல் நின்றும் காப்பவன் குரு அன்றே. குரு என்பவர் இந்த உலக வாழ்க்கையை விட்டொழிக்க வேண்டியதன் அவசியத்தை வற்புறுத்தி சொல்லுவார். சமத்துவத்தை பேண வேண்டும் என்கிற கருத்துக்களை வலியுறுத்தி சொல்லுவார். பலவிதமான யுக்திகளை பயன்படுத்துவார். மாணவனை எப்படியாவது தான் சொல்லக்கூடிய கருத்துக்களை புரிந்து கொள்ள பண்ணும்படியாக பலவிதமான யுக்திகளை பயன்படுத்துவார். ஒரு மாணாக்கனின் புரிதலுக்கு ஏற்றபடியாக அவனுக்கு விளக்கங்களை சொல்லுவார். பள்ளியிலே சென்று படிக்கக்கூடிய சின்னஞ்சிறு குழந்தைகளுக்கு ஒன்று, இரண்டு, மூன்று என்று எண்ணிக்கைகளை காட்டிக் கொடுப்பதற்கு இதோ இருக்கிறதே, இது ஒரு மாம்பழம், பக்கத்திலே ஒரு மாம்பழத்தை எடுத்து வைத்து இப்போது எத்தனை இருக்கிறது, இரண்டு மாம்பழங்கள் என்று சொல்லுகிறார்கள். இதற்கு பதிலாக கரும்பலகையிலே ஒன்று, இரண்டு என்று எழுதி காட்டிவிடலாம். ஆனால் அந்த எண்ணிக்கையை சொல்லி அந்த குழந்தை புரிந்து கொள்வதைக் காட்டிலும் ஒரு மாம்பழம், இரண்டு மாம்பழங்கள், மூன்று மாம்பழங்கள் என்று வைக்கும்போது குழந்தை புரிந்து கொள்வதற்கு சுலபமாக இருக்கிறது. மாம்பழங்களை கொண்டு குழந்தைக்கு கணிதத்தை சொல்லிக் கொடுத்த ஆசிரியர் மிகப்பெரிய கல்வியை கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஒருவரிடத்திலும் சென்று இதை போல மாம்பழங்களை கொடுத்து கணக்கு பாடத்தை சொல்லிக் கொடுத்தார், கேட்பவர் சிரிக்கத்தானே செய்வார். எனவே அவரவருடைய பக்குவத்திற்கு ஏற்றபடியாக ஞான உபதேசங்களை சொல்லுவது என்பது ஞானிகளின் மரபாக இருக்கிறது. இது ஒரு வகையான யுக்தி. மாணவனுக்கு தன்னுடைய ஞானத்தை சொல்லிக் கொடுப்பதற்கு அவர்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு யுக்தி. அந்த யுக்தியை சொல்லும் விதமாகவே குதிரையின் ஒரு சேணத்திலே கால் வைத்து மறுசேனத்திலே கால் வைப்பதற்குள்ளாக ஞானம் கிட்டும் என்று மகான்கள் சொன்னார்கள். அதற்காக நீ உன்னுடைய கொட்டடியிலே அடைத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு குதிரையிலே ஏறி ஒரு சேனத்திலே கால் வைத்து மறுசேனத்திலே கால் வைத்து இப்போது எனக்கு ஞானம் வரவில்லையே என்று கேட்டால் நகைப்பதை தவிர வேறு என்ன செய்ய முடியும் என்று அஷ்டவக்கரர் அர்த்த புன்முறுவலை செய்து ஜனக மன்னனை உற்று நோக்குகிறார். ஞான சொரூப அனுபவத்தை அருளி இந்த உலகச் சூழலில் இருந்து காப்பாற்றுவதற்காக குருமார்கள் பலவிதமான உபதேசங்களை செய்தார்கள். அதற்காக அவர்கள் செய்த வார் உபதேச வார்த்தைகளை ஒவ்வொன்றையும் அப்படியே ஆராய்ந்து கொண்டிருந்தால் உனக்கு ஞானம் கிடைக்காது. அவர்கள் சொல்ல வந்த கருத்து என்ன? வெறுப்பு வெறுப்புகளை விட்டுவிட்டால் உனக்கு ஞானம் கிடைக்கும் என்று தான் சொன்னார்களே அல்லாது குதிரையின் மீது கால் வைத்து ஏறும்போது ஞானம் கிடைக்கும் என்று எவருமே சொல்லவில்லை என்று ஜனகன் கொண்டிருந்த அறியாமையை விளக்கும்படியாக அஷ்டவக்ரர் விளக்குகிறார். பஞ்ச பூத தெரிவுகளை பூதங்களாகவே கண்டால் அக்கணமே நீ உண்மையில் கட்டறுந்து சொரூப நிலை பெறுவாய். இந்த உலக வாழ்க்கையிலே நீ பார்க்கக்கூடிய அனைத்துமே பஞ்சபூதங்களால் கட்டமைக்கப்பட்டவை. அவற்றை நீ பஞ்சபூதங்களால் கட்டமைக்கப்பட்ட உருவங்களாக பார்த்தால் அவை உருவங்கள். அவற்றை பஞ்சபூதங்களாக பார்த்தால் அவை பஞ்சபூதங்கள். இவற்றை சரியாக பிரித்து உணர்ந்து கொள்ளக்கூடிய பக்குவத்தை பெறும்போது மட்டுமே உனக்கு ஞானம் என்பது கிடைக்கும். உண்மையான சொரூப நிலையை நீ பெறுவாய். என் மகனே ஜனகா, இங்கே நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் உனக்கு தெளிவை கொடுக்கும் என்று கருதுகிறேன். இந்த உலக வாழ்க்கையிலே நீ பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான ஸ்தாவர ஜங்கம பொருட்கள் எல்லாமே பஞ்சபூதங்களின் கலவை என்பதை புரிந்து கொள். அவற்றை பொருட்கள் என்று பார்க்காமல் அவற்றை பஞ்சபூதங்களின் சேர்க்கை என்று மட்டும் பார்த்தால் உன்னுடைய உடலும் பஞ்சபூதங்களின் சேர்க்கையே, என்னுடைய உடலும் பஞ்சபூதங்களின் சேர்க்கையே. இந்த உலகிலே நாம் காணக்கூடிய கண்ணுறக்கூடிய அனைத்து பொருட்களும் பஞ்சபூதங்களின் சேர்க்கைதான் என்பதை புரிந்து கொள்வாய். அப்பொழுது உனக்கு எவற்றின் மீதும் பற்றில்லாது போய்விடும். மண்ணிலே இருந்து படைக்கப்பட்ட உடல் மண்ணாகப் போகிறது, எல்லாம் மண்ணே என்கிற விளக்கம் உனக்கு அப்போது விளங்கிவிடும் என்று அஷ்டவக்ரர் ஜனகனுக்கு தெளிவாக எடுத்துரைக்கிறார். சம்ஸ்காரங்களே சம்சாரம் என்று அவை அனைத்தையும் விட்டுவிடு. வாதனை நீக்கத்தாலேயே சம்சார நீக்கமாம். உள்ளவாறு உள்ளது இந்நிலையே. சம்ஸ்காரம் என்பது கர்மம், அதாவது செயல். நாம் செய்யக்கூடிய அனைத்து விதமான செயல்களும் சம்ஸ்காரங்கள் என்று சொல்லப்படுகின்றன. இந்த சம்ஸ்காரங்களை செய்து கொண்டிருப்பதால் தான் சம்சாரம் என்று அழைக்கப்படக்கூடிய குடும்ப வாழ்க்கை என்பது இருக்கிறது. காரியங்களை செய்து கொண்டே இருக்கிறான் மனிதன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான காரியங்களை செய்து கொண்டே இருக்கிறான். இந்த காரியங்கள் அவனுக்கு மிக பெரிய பந்தத்தை ஏற்படுத்தி வைத்திருக்கின்றன. எண்ணங்கள் என்பவை திரும்ப திரும்ப உற்பத்தியாகி கொண்டே இருக்கின்றன. ஒவ்வொரு நாளும் தான் செய்ய வேண்டிய காரியங்களை குறித்தான சிந்தனை என்பது ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. அது காரணமாக பலவிதமான துன்பங்களும் ஏற்பட்டபடியாகவே இருக்கின்றன. இவற்றையெல்லாம் விட்டுவிடு.
உள்ளபடியாகவே இந்த உலக வாழ்க்கையிலே நீ கொண்டிருக்கக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் பொய்யானவை என்பதை உன்னுடைய சொந்த அறிவை கொண்டு ஆராய்ந்து பார்த்து நித்திய அனித்திய வஸ்து விவேகத்தை செய்து பார். அப்பொழுது மாத்திரமே உண்மையான சம்சார பந்தத்திலே இருந்து உன்னால் விடுதலை பெற முடியும். ஜனகமன்னா, பற்றுக்கள் நீங்காத வரையிலும் உன்னால் ஞானத்தை அடையவே முடியாது. உடல்தான் நான் என்பதை விட்டொழித்துவிடு. சகல உலகங்களில் இருக்கக்கூடிய சகல பொருட்களும் பஞ்சபூதங்களால் தொகுக்கப்பட்டவை. உடல் என்று அதை பார்க்காதே, பஞ்சபூதங்களின் தொகுப்பு என்று பார். அப்பொழுது எல்லாமே பஞ்சபூதங்கள் தான் என்பது உனக்கு புரிந்துவிடும். அப்போது உனக்கு இதுவரையிலும் இருந்து வந்திருந்த அனைத்து விதமான பற்றுக்களும் நீங்கிவிடும். நான், எனது, என் மக்கள், என் குடும்பம், என் சுற்றம், என் உறவு என்கிற எண்ணங்கள் உன்னை விட்டு நீங்குவதை காண்பாய் என்று அஷ்டவக்ரர் ஜனகருக்கு உபதேசிக்கிறார். உண்மையான ஞானத்தை அடைய வேண்டும் என்றால் நம் மனத்தகத்தை இதுவரையிலும் கொண்டிருக்கக்கூடிய வெறுப்பு வெறுப்புகளை நீக்க வேண்டும் என்பதுதான் இதன் சரியான ஆழ்ந்த பொருளாகிறது. மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.